அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance Coimbatore. இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. இது பொதுவான எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய video. SIR 2025 Special Intensive Revision 2025 voter list. So இந்த ஓட்டர் லிஸ்டுடைய ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க, SIR form. So இந்த ஃபார்ம் உங்களுடைய பூத்தில் கிடைச்சிருக்கும், அல்லது பூத் லெவல் ஆஃபீஸர் உங்களுக்கு வீடு வீடாக சென்று கொடுத்துருப்பாங்க, வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அது 2002 அல்லது 2005 உங்களுக்கு ஓட்டு எங்கே இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இல்லை, சப்போஸ் 2005க்கு அப்புறம் ஓட்டு வந்தவங்களா தான் பெற்றோர்களுக்கு 2002 2005 எங்கே இருந்ததுன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த டீட்டெயில் ஃபில் பண்ணுறதுக்கு நிறைய டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. நீங்கள் மொபைல்லையே டவுன்லோட் பண்ணிக்க முடியும். உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் ஈஸியாக பார்த்துக்க முடியும், அதை ஈஸியாக ஃபில் பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன், இருந்தாலும் மீண்டும் சொல்கிறேன். ஸோ உங்களுடைய பிறந்த தேதி கேட்குறாங்க, ஆதார் எண் தேவைப்பட்டால் கொடுக்கலாம், ஃபோன் நம்பர், தந்தையுடைய பெயர் என்ன, தந்தையுடைய புகைப்படை அடையாள அட்டை எண் இருந்தால் ஃபில் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ தாயார் பெயர், தாயாருடைய புகைப்பட அடையாள அட்டை எண் இது கேட்குறாங்க. இப்போ துணைவியார் இருப்பின், அதாவது உங்களுக்கு கணவர் இருந்தால் கணவருடைய பெயர், மனைவியார் இருந்தால் மனைவியுடைய பெயர், அவங்களுடைய அடையாள அட்டை எண் இது இருந்தால் பண்ணலாம். சார் ஒரு மேரேஜ் ஆகலை சார் அப்படின்னா இந்த ரெண்டு காலம் வேண்டியதில்லை. அப்போ இந்த பேசிக் டீட்டெயில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஸோ இந்த சைடு இருக்கும்போது தான் இந்த 2002க்கு முன்னாடி 2005, 2002ங்கிறது ஒரு டைம் நடந்திருக்கு. 2005 தொகுதி மறுசீரமைப்பு பண்ணாங்க. அப்போ ஒரு சிலருக்கு மாற்றங்கள் வந்திருக்கு. அப்போ 2002 உங்களுக்கு ஓட்டு இருந்ததுன்னா இந்த சைடு ஃபில் பண்ணணும். ஸோ இந்த சைடு ஃபில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வாக்காளரின் பெயர், அது என்னோட பெயர். இப்போ அங்கேயும் ஆனந்தமூர்த்தினா இங்கேயும் ஆனந்தமூர்த்தி வரும். வாக்காளர் அடையாள அட்டை எண் அந்த டைம்ல அடையாள அட்டை இருந்தா நான் வச்சிருக்கேன், ஃபில் பண்ணியிருக்கேன். பட் உங்களுக்கு இல்லைன்னா விட்டுருங்க, கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ உறவினர் பெயர், தந்தையுடைய பெயர், உறவு முறை தந்தை, மாவட்டம் நான் வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருந்தேன், ஈரோடு, மாநிலம் தமிழ்நாடு. அப்போ சட்டமன்ற தொகுதியின் பெயர், நான் வந்து பவானிசாகர் தொகுதி, கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்தாலும் அந்த தொகுதி பவானிசாகர்ல இருந்தது. அப்போ கோபியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறதுனால அந்த தொகுதியுடைய பெயர் என்ன, எண் என்ன, பாகம் எண், வரிசை எண், இதுதான் நமக்கு கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்குதுங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது எளிமையான முறையில இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நீங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அப்போ என்னுடைய டாட்டருக்கு நான் எப்படி ஃபில் பண்றது அப்படின்னா, என்னோட டாட்டருக்கு 2005 ஓட்டு இல்லை. அப்போ என்னோட டீட்டெயில் 2002 அல்லது 5 இங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ இங்க யாரோட பெயர், உறவினர் பெயர். அப்போ என்னோட டாட்டருக்கு என்னோட பெயரோ என்னோட மனைவி பெயரோ ஃபில் பண்ணணும். ஸோ வாக்காளர் அடையாள அட்டை எண் அந்த டைம்ல இருந்ததுன்னா ஃபில் பண்ணலாம். எனக்கு இருந்தது நான் ஃபில் பண்ணியிருக்கேன், இல்லைன்னா நீங்க வருத்தப்படாதீங்க, விட்டுறலாம். உறவினர் பெயர், உறவினர் பெயர் என்ன, எங்க அப்பா பெயர். அப்போ எங்க அப்பா பெயர் என்ன, அது என்னோட பெயர் ஃபில் பண்றேன். எங்க அப்பா பெயர் பெரியசாமி, அதை ஃபில் பண்றேன். ஸோ உறவு முறை தந்தை, மாவட்டம் ஈரோடு, மாநிலம் தமிழ்நாடு, தொகுதியின் பெயர் பவானிசாகர். அப்ப இங்க இந்த எண் என்ன, அந்த பாகம் எண், இந்த வரிசை எண், இதுதான் நமக்கு பிரச்சனையை கொண்டு வருது. அப்போ இது எப்படி ஃபில் பண்றது? பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அதே தொகுதியில இருந்திருந்தாங்க. சப்போஸ் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியிலே 25 வருஷமா இருக்காங்கன்னா பிரச்சனை கிடையாது. நான் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து இங்க மாறி வந்திருக்கேன். அப்ப எனக்கு வந்து 2002 ஓட்டு எங்க இருந்தது? கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்தது. அப்ப அந்த எப்படி எண் கண்டுபிடிக்கிறது, பாகம் எண் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இது மாதிரி நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியும். கஷ்டமான வேலை கிடையாது. அப்போ நீங்க மொபைல்லையே பார்க்கலாம். ஸோ எப்படி பார்க்கறது அப்படின்னா, நீங்க ஸோ இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வருங்க. இதில் என்ன பண்ணணும்னா errollstn.government.in இந்த வெப்சைட் தான். ER ரோல்ஸ் அதை கிளிக் பண்ணுங்க. ER ரோல்ஸ்ல தான் உங்களுக்கு இது இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணால் ER ரோல்ஸ் இந்த மாதிரி வருது. சர்ச் பை நேம். இப்போ என்னோட பேரை வச்சு சர்ச் பண்ணலாம், என்னோட ஓட்டர் ஐடி வச்சு. அப்போ அந்த டைமில் ஓட்டர் ஐடி யாருமே வச்சிருக்க மாட்டாங்க, மிஸ் பண்ணியிருப்போம். அப்போ அது ஒத்து வராது நமக்கு. அடுத்தது search by electoral roll PDF. இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படிங்கும்போது, இந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு எந்த தொகுதின்னு தெரிஞ்சிருக்கணும், எந்த பூத்தில் நீங்கள் ஓட் பண்ணீங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது தெரிஞ்சால் ஈஸியாக பண்ண முடியும். கஷ்டமான வேலை கிடையாது. உங்களுக்கு எளிமையான முறையில் சொல்கிறேன் பாருங்க. இப்போ அந்த வெப்சைட்டில் போகிறோம், சர்ச் பை பிடிஎஃப் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி வரும் பாருங்க. Final publication of electoral 2025, 2025 உங்களுக்கு ஓட்டு இருந்திருக்கா, எந்த மாவட்டத்தில் எந்த தொகுதியில் எந்த பூத்துல இருந்து எடுக்க முடியுங்க. ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ எங்கே ஓட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துக்க முடியும். அடுத்தது இதில் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா, மொபைல்லையும் ஸ்க்ரோல் பண்ணி லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா 2002, 2005. அப்போ 2005ங்கிறது தொகுதி மறுசீரமைப்பு பண்ணாங்க. 2002 இருந்திருக்கலாம். இப்போ நான் 2002 எனக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்தது. ஸோ அதை எப்படி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்னு சொல்லி பாருங்க. இது மாதிரி நீங்களும் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ 2002 அதை கிளிக் பண்ணால் பாருங்க, ஈஸியாக சொல்கிறேன், டிஸ்ட்ரிக்ட் கேட்கும். இந்த டிஸ்ட்ரிக்ட் நான் ஆல்ரெடி சொல்லேன்னா, நான் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருந்திருக்கேன். ஸோ ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருந்தேன். பட் 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்த போது அந்த தொகுதி வந்து பவானி சாகர் தொகுதியில் இருக்கு. அப்போ அடுத்தது பாருங்க, என்ன assembly constituency? Assembly constituency Vellakoil, Kangeyam, Modakurichi, Perundurai, Erode, Bhavani, Anthiyur, Gobichettipalayam, Bhavani Sagar. இப்போ நான் பவானி சாகர் கிளிக் பண்றேன். இப்போ ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், பவானி சாகர் தொகுதி. இப்போ போலிங் இங்கே தான் உங்களுக்கு நிறைய, for example panchayat union primary school ஒவ்வொரு பாரு, இதுலேயே ரெண்டு இருக்கு. அப்போ இந்த ரெண்டுல எதுல இருக்கீங்கன்னு தெரியாது. கொத்தமங்கலம், கொத்தமங்கலத்துல ரெண்டு பூத் இருக்கு. அப்போ இந்த ரெண்டையும் டவுன்லோட் பண்ணி பார்க்கணும். அப்போ நான் என்ன பண்றேன், எங்க ஊர் எங்க இருக்குன்னு பார்க்குறேன். ஸோ என்னோட ஊர் எங்க இருக்கு அப்படின்னு பொறுமையா பார்த்துட்டே வர்றேன். ஸோ அதுல வந்து 139 அப்படிங்கிறது நம்மளுடைய ஊரா இருக்கு, எங்க ஒரு கிராமம். ஸோ அந்த கிராமத்துல இந்த மாதிரி நான் டவுன்லோட் பண்றேன். ஸோ 113 இது ஆல்ரெடி நான் பண்ணதுனால ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்றேன், நீங்க பொறுமையா பார்க்கணும். ஸோ 138 137 Panchayat union primary school Karattupalayam, பக்கத்து ஊர். இங்கே கரட்டுப்பாளையம் பக்கத்து ஊர். Panchayat union middle school Ottaru Karattupalayam, Panchayat union primary school Ottarur. இந்த ரெண்டுல தான் நமக்கு. அதே மாதிரி Panchayat union primary school Karappadi Karattupalayam. அப்போ இது ஒரு சின்ன ஊர். அப்போ இந்த ஊர் இதெல்லாம் பார்க்குறோம். அப்போ எனக்கு வந்து இந்த ரெண்டு பூத்தில் தான் இருந்திருக்கு. ஏன்னா எங்கள் ஊர் வந்து ஓட்டு போட்ட இடம் ஒட்டரூர், ஒட்டர் கரட்டுப்பாளையம். அப்போ இந்த ஒட்டர் கரட்டுப்பாளையம் அப்படிங்கிற இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்மளுடைய செக்யூரிட்டி பின் மட்டும் கேட்குறாங்க. ஸோ 327 BF இதை டைப் பண்ணுறோம். 327 BFC. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்க. எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த தொகுதி, எந்த போலிங் பூத், அதில் 2 அல்லது 3 இருக்கலாம், 4 இருக்கலாம். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், சமர்ப்பிக்கிறேன். ஸோ இதை சமர்ப்பிச்ச உடனே என்ன வரும், டவுன்லோட் வருங்க. இப்போ டவுன்லோட் பண்ணுறோம். மொபைல்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணோடனே PDF download ஆகும். அந்த பிடிஎஃபை நம்ம பொறுமையாக பார்க்கணும். ஸோ எப்படி சார் பாருங்க. அப்போ தொகுதி எண் பவானி சாகருங்கிறது 124 பவானி சாகர். இதுதான் இந்த பாகம் எண், இந்த பூத் நம்பர். இந்த பூத் நம்பர் தான் நம்ம பாகம் எண் சொல்றோம். இந்த பூத் நம்பர் நீங்க ஃபில் பண்ணணும். 124ங்கிறது அந்த சட்டசபை தொகுதி, பெயர், பாகம் எண். இப்போ சீரியல் நம்பர் பாருங்க, எந்த வருஷத்துல திருத்தப்படும் ஆண்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது அப்படியே நம்ம போகிறோம். ஸோ நமக்கு என்ன எந்த ஊர்ல இருந்து எந்த டைம்ல இருந்ததுன்னா எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 765 இருந்தது. ஸோ நமக்கு ஆல்ரெடி பார்த்து வச்சோன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக நான் சொல்லி காட்டுறேன். இப்போ செகண்ட் 65 765ல எனக்கு ஆல்ரெடி இருந்திருக்கு. ஸோ 763 பழனியம்மாள், இது வந்து என்னோட மதர் இன்லாவோட ஓட்டர் நம்பர். 764 என்னோட மிஸ்ஸஸோட ஓட்டு. அடுத்தது 765 ஆனந்தமூர்த்தி பெரியசாமி அப்பாவோட பெயர். ஸோ இது வந்து அந்த டைம் என்னோட ஏஜ். அப்போ ஓட்டர் ஐடி இல்லை பாருங்க, ஒரு சிலருக்கு ஓட்டர் ஐடி கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த ஓட்டர் ஐடி வந்திருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம், இந்த ஓட்டர் ஐடி எடுத்துக்கலாம். அப்போ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த சீரியல் நம்பர் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் பார்க்க முடியும், ஒவ்வொருத்தருமே நீங்கள் இந்த மாதிரி பார்த்துக்க முடியும். ஸோ எந்த தொகுதி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பவானி சாகர் அப்படிங்கிறது எனக்கு இதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் எந்த தொகுதியில் இருந்திருக்கீங்களோ அந்த தொகுதி, சப்போஸ் அதே ஊரில் இருந்திருக்கலாம். இப்போ அதே ஊரில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த வருஷத்தில் 2005ல் 2002ல் நீங்கள் போய் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும், பாகம் எண் எடுத்துக்க முடியும், சீரியல் நம்பர் எடுத்துக்க முடியும். அப்போ இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறது மட்டும் கிடையாது, உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யார் யாருக்கெல்லாம் நான் நிறைய பேருக்கு நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ மொபைலில் ஒவ்வொருவரும் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்க முடியும். கண்டிப்பாக SIR form fill பண்ணுறது ஒரு கஷ்டமான வேலை இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். மறக்காம எங்கள் வீடியோக்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.